ஸாஸ்கர் இஸ் ஆல்வேஸ் ஆன் ரைட் ட்ராக்ஸ் தட் இஸ் வை வாஷ் ட்ராக் ட்ராக்ஸ் செய் உடனே டவுன்லோட் பண்ணுங்க. 2D டி என்டர்டைன்மெண்ட் அண்ட் ஸ்டோன் பென்ச் க்ரியேஷன்ஸ் வழங்கும் கார்த்திக் சுப்ராஜ் இயக்கத்தில் சூர்யாவின் ரெட்ரோ நடை போடுகிறது. இந்தியா முழுமைக்கு மாணவர்கள் நீட்டு தெரிவித்தறாங்க என் மாநிலத்தில் மட்டும் ஏந்த கொடுமை நடக்குது இந்தியாவில் எந்த மாநிலத்தில் என் பிள்ளையருடைய துப்பட்டாவை எடுக்கிறாள் பூணூலில் அறுக்கிறா தலைமுடியை விரித்து விடுறா முழுக்கை போட்ட சுடிதார்னா அரக்கையாக வெட்டுறா உள்ளாடையே எந்த எந்த மாநிலத்தில் கலட்டுறான் மூக்குத்திய பல இந்த மூக்குத்திக்குள்ள பிட்ட கொண்டு போய் பார்த்து எழுதிட முடியும்னு நம்புதா அந்த சமூகம் ஏன் அங்க கண்காணிப்பு கருவி சிசிடி கேமராவை வை அப்பா மேற்பாளர்கள் சூப்பர்வைசர் இருக்கான்ல அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கார் அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு பார்த்து எழுதும் போது அப்படிக்க மாட்டாரா இந்த தோடுக்குள்ளையும் மூக்குத்திக்குள்ளையும் நீ பிட்ட மறைச்சு கொண்டு எழுதிட முடியும்னு நம்ப சொல்றேன் ஆனால் இந்த ஓட்டு போற பெட்டி இவ்வளவு பெரிய பெட்டிகளை ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு நம்ப சொல்றேன் பிள்ளைகளை பொத்தானா இருக்கிறது இந்த பொத்தானுக்களை பிட்டு கொண்டு வர முடியுமா என்ன வேலை இது காவல்துறை மூக்கு தான் கலட்டிடுற வீட்டுக்கு போய் உடைய மாத்திக்கிட்டு நீட்டு தேர்வுக்கு ஏற்ப மேலாடை விற்கப்படும் வைக்கப்படும் நாண்டுகிட்டு சாதம் அதெல்லாம் பாத்து இந்த நாடாது தேர்வு அழுது வரும்போது பிள்ளைகளை கடைசி அரை மணி நேரம் உட்காந்து மனதுக்குள்ள நினைவுபடுத்தி அமைதியான சூழ்நிலையில் போய் அந்த பிள்ளைய தேர்வு வாசல்ல நிக்க வச்சிருந்த பிள்ளைகளை காட்சியை பாருங்க உன் மகளோ என் தங்கச்சியோ உன் மகளோ உன் தங்கச்சியோ எழுதுனா உன் மனநிலை மறுபடியும் மறுபடியும் இவங்களுக்கு ஓட்ட போட்டு கேவலப்படுத்தி நாட்டை நாசம் பண்ணிட்டு பாருங்க தலைவர் கலைஞரவர்கள் மட்டுமே இன்று இருந்தால் அன்று ஸ்டாலின் என்றாலே உழைப்பு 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 என்று சொன்னார்கள் இன்று இருந்தால் ஸ்டாலின் என்றாலே சாதனை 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 என்றால் ஆமா ஒண்ணுமே இல்லாமல் இவ்வளவு கொடுமையான ஆட்சியை ஐந்து ஆண்டு நடத்திட்டிங்கன்னா அது சாதனை தானே அது அப்படி சாதனை சொல்றோம் அப்பா அப்பா எந்த அப்பா பிள்ளைகளை இப்படி பாடாப்படுத்துவார் அப்பா கொடுமைய பலமுறை இதை கண்டித்து இதை எதிர்த்து நான் ஊடகத்தின் வாயிலாகவும் சரி பொதுக்கூட்டங்களின் வாயிலாகவும் பேசியிருக்கேன் இது வந்து மாநில தன்னாட்சி மாநில சுயாட்சி நாயகர்கள் என்று நாயகர் என்று விழா எடுத்து பாராட்டிக் கொள்கிறவர்கள் வெக்கப்படும் இந்த நீட்டுங்கிற இந்த தேர்வு முறையில் பல கேள்விகளை நாங்கள் எழுப்புறோம் அதுக்கு யாரிடத்திலும் பதில் இல்லை இந்த நீட்டுங்கிற தேர்வு முறை தான் தரமான மருத்துவரை உருவாக்கும் என்பதை எப்படி உறுதி தருவீங்க நான் பன்னிரெண்டாம் வகுப்பு பிளஸ் டூ தேர்வில் ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ஒன்பது எண்பது இப்படி வாங்கி வர்றேன் ஆனால் நான் மருத்துவம் படிக்கணுங்கிற எனக்கு கனவு இருக்கு நீட்டு தேர்வு எழுதணுங்கிறீங்க அதுல நான் தோற்றுட்டா தோற்றுறேங்கிறீங்க ஒரு எண்ணூத்தம்பது மதிப்பெண்களை பெற்றி அதை எல்லையில தேர்ச்சி பெற பார்டர்ல பாஸ் பண்ணி வர்ற ஒரு மாணவன் நீட்ல தேர்ச்சி பெற்றால் அவன் மருத்துவம் படிக்க தகுதியான மாணவன் போக்கு என்பதை மனச்சான்று மக்கள் அறிவார்ந்த பெருமக்கள் ஆழ்ந்து சிந்திச்சு பார்க்கணும் இந்த நீட் அதுக்கு சிறப்பு பயிற்சிங்கிற பேரில் பல ஆயிரம் கோடியை அதை நடத்துகிற முதலாளிகள் நிறுவனங்கள் சம்பாதிக்கிறதுக்கு ஒழிய தரமான மருத்துவரை உருவாக்குதா போலி மருத்துவர்களை உருவாக்குதா என்பதை உங்கள் முன்னாடி உங்க பார்வைக்கு நான் வைக்கிறேன் இந்த மா நீட் தேர்வை நடத்துகிற நிறுவனம் எது இந்த நாடு நடத்துதா அமெரிக்காவில் இருக்கிற புரோமெட்ரிங்கிற ஒரு நிறுவனம் தனியார் நிறுவனம் நடத்துது இந்த கேள்வியை நான் பலமுறை எழுப்ப உன் நாட்டின் மாணவனுக்கு தேர்வையே நடத்த முடியாத அதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்ற நீ அது அமெரிக்காவில் இருக்கிற தனியார் நிறுவனம் தான் நாட்டின் தரமான மருத்துவ மாணவர்களை தேர்வு செஞ்சு தருவாங்கிற நிலைமை எவ்வளவு அவமானகரமானது என்பதை இன மக்கள் அன்பு சொந்தங்கள் ஆழ்ந்து சிந்திச்சு பார்க்கணும் இது எவ்வளவு கொடுமையானதுன்னு அவன் இந்திய நாட்டின் மருத்துவ மாணவர்களை இந்த நாட்டுக்கு தரமான மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்து குலதெய்வ கோயில் எந்த அவனுக்கு என்ன தேவை இருக்குது என்ன தேர்வு இருக்குது ஒரு மாணவனை தேர்வு செய்ய தேர்வை நடத்த முடியாது நீ ஒரு நாட்டின் தலைவனை தேர்வு செய்த தேர்தல் எப்படி சரியா நடத்துவ எப்படி நடத்துவ இதுல என்ன முறை நீட்ல நான் தேர்ச்சி பெற்று வந்துடுறேன் எனக்கு பாடம் நடத்தக்கூடிய பேராசிரியர் பெருந்தகைகள் யார் மருத்துவ பேராசிரியர்கள் யார் பழைய மருத்துவர்கள் தான் அந்த பாடத்திட்டம் என்ன பழைய பாடத்திட்ட முறை தான் அப்ப அதே பேராசிரியர் பெருமக்கள் அதே பாட முறை எப்படி அப்புறம் மருத்துவம் மட்டும் இப்படி தரமாக வந்துடும் அதே தரம் ஆனால் நீட்டு தேர்வெழுதி வருவதாலேயே ஒரு தரமான மருத்துவன் வந்துருவான்னு நீங்க சொன்னா எவ்வளவு பெரிய வைத்தகாரத்தனம்ங்கிறது சிந்திச்சு பார்க்கணும் இந்த தேர்வு முறையை கொண்டு வரும்போதே ஒடுக்கப்பட்ட கல்வி பல ஆயிரம் ஆண்டுகளாக பல ஆண்டுகளா மறுக்கப்பட்ட சிற்றூர்களில் நான் வந்து வசதியிற்கு தனித்திறன் தனி பயிற்சி வச்சு படிச்சுக்கிறேன் எனக்கு மின் விளக்கு இருக்குது எனக்கு எல்லாம் இருக்குது ஆனால் இது எதுவும் இல்லாத சிற்றூர்கள் இருக்கிற மாணவன் அவனுக்கு மருத்துவ கனவு வரக்கூடாதா கிராமப்புறங்களில் வரக்கூடாது கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்கள் இருக்குது இந்த தலைமுறையில் தான் படித்தவங்களாம் இருக்கு நான்லாம் எங்கள் ஊரில் அஞ்சாவது பட்டதாரி அதுக்கு முன்னாடி எவ்வளவு காலம் இருந்த கல்வி எவ்வளவு மறுக்கப்பட்டிருக்க சிற்றூர்களாக நாங்கள் இருக்கோம் சிமிலி விளக்கில் மண்ணெண்ண விளக்கில் படித்தவங்க அப்போ எங்கள் நிலமையெல்லாம் அப்போ நீ அந்த மாதிரி வரும்போது அவனெல்லாம் மருத்துவ கனவு பாலாயி போயிடும் பொசுங்கி போயிடும் கருகி என்கிற ஒரு கனவு இது ஒரு தொலைநோக்கு பார்வையில்லாது எப்படி இந்த நீட்டுத் தேர்வை காங்கிரஸ் கொண்டு வந்த போது இதே திமுக அரசு எப்படி ஆதரிச்சது எப்படி ஆதரிச்சது என் தங்கச்சி அனிதா செத்த பிறகு ஏற்பட்ட புரட்சியில் அப்ப மரணத்தில் ஏற்பட்ட கொந்தளிப்பு கொதிப்புல உடனே ஐயோ இல்லை நாங்க அப்படி இப்படி நீட்டை நாங்கள் ஓடிப்போம் அதுக்கு ரகசியம் வச்சிருக்கோம் நீங்க கதை விட்டீங்க அறுபது லட்சத்துக்கு மேல வாங்க நீங்க என்ன பண்ணீங்க சேலம் மாநாட்டில் குப்பை எழுதிக்கு போட்டு போயிட்டீங்க யார்ட்ட கொடுத்தீங்க அந்த கை ஐயா பிரதமர் மோடியை சந்திச்சீங்க ஐயா உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திச்சீங்க முதல்வர் சந்திச்சார் தம்பி உதயநிதி துணை முதல்வர் சந்திச்சார் என்ன செஞ்சீங்க எங்க கொடுத்தீங்க என்ன கொடுத்தீங்க எங்க கொடுத்தீங்க இது பாதிக்கும்னு தெரியாம எப்படி இந்த முறையை கொண்டு வந்தீங்க சரி நீட்டு நீட்டை எழுதுறாங்க இந்தியா முழுமைக்கும் மாணவர்கள் நீட்டு தேர்வு எழுதுகிறாங்க என் மாநிலத்தில் மட்டும் ஏன் இந்த கொடுமை நடக்குது இந்தியாவில் எந்த மாநிலத்தில் என் பிள்ளைகளுடைய துப்பட்டாவை எடுக்கிறான் பூணூலா இருக்கிறான் தலைமுடியை விரிச்சு விடுறான் முழுக்கை போட்ட சுடிதாரன அறக்கையா வெட்டுறான் உள்ளாடையை எந்த எந்த மாநிலத்தில் கலட்டுறான் என் பிள்ளையுடைய உள்ளாடையை கலட்ட நீ யார் எது கலட்டுற அந்த தேர்வு நடத்துகிற ஆணையர் அந்த மேற்பார்வையில் கடத்துற காவல்துறைக்கு என்ன வேலை மனச்சான்ரோட இந்த நாட்டு மக்கள் தய யோசிக்கணும் இது நீதி வேணாம்ங்கறாரு இப்படி தான் கூடாது மூக்குத்தி தோடு எவ்வளவு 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 பெருசு இருக்கும் மூக்குத்தி அரிவாரந்த மக்கள் செஞ்சு பாருங்க இந்த மூக்குத்தி எவ்வளவு பெருசு இந்த மூக்குத்திக்குள்ள பிட்ட கொண்டு போய் பார்த்தல இட முடியுன்னு நம்புதா அந்த சமூகம் நம்புதா ஏன் அங்க கண்காணிப்பு கருவி வਈ சிசிடி கேமராவை வை அப்ப மேற்பார்வையாளர்கள் சூப்பர்வைசர் இருக்கான்ல அவ என்ன பண்ணிட்டு இருக்கார் அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு பார்த்தலக்கும் போது அப்படிக்க மாட்டாரா இந்த தோடுக்குள்ளைய மூக்குத்துக்குள்ளையும் நீ விட்ட மறைச்சு கொண்டு எழுதிட முடியும் நம்ப சொல்ற ஆனால் இந்த ஓட்டு போடுற பெட்டி இவ்வளவு பெரிய பெட்டிகளை ஒண்ணும் செய்ய முடியாது என்ன நம்ப சொல்ற இது சரியா பதிவு நடக்கும் இந்த மூக்கத்துக்குள்ள விட்டு கொண்டு போய் எழுதிருவான்னு என்னை நம்ப சொல்ற அருணாக்குடியா இருக்க சொல்ற பூனூல இருக்க சொல்ற தாலிய கல்ட்ட சொல்ற இதெல்லாம் ஒரு ஜனநாயக நாடா ஏன் எனக்கு படிக்கிறது இந்த நாட்டுல மட்டும் நான் விரும்பிய கல்வியை கற்கிறது ஏன் எனக்கு இவ்வளவு கடினமா இருக்கு ஏன் உலகத்தில் எந்த நாட்டிலே கல்வி ஏன் சுகமா இல்லாம சுமையா இருக்கு ஏன் இவ்வளவு கொடுமையா இருக்கு உங்களை எல்லாம் யாரா மருத்துவராக சொன்னதுன்னு கேட்கிறீங்களா என்ன என்ன கணக்குல இதை கொண்டு வரிய வட இந்தியாவில் நான் அறிவார்ந்த பெருமக்களே நான் என்ன காணொலி ஆவணத்தை காட்டுறேன் வட இந்தியாவில் இதே நீட்டு தேர்வு எழுதும் போது புத்தகத்தை விரிச்சு வச்சு எல்லாரும் எழுதுறான் அந்த மேற்பார்வையாளர் அந்த பார்வையிட சூப்பர்வைசர் என்ன பண்றாரு பதவடைகளை நின்றுகிட்டே யாராவது வரானு பதிச்சுக்கார் நீங்க எல்லாம் பார்க்க தவறி இருந்தா நான் அந்த காணொலியை தர நீங்க ஒளிபரப்புங்க இத்தனை மாநிலங்கள் நடக்கும்போது ஏன் மாநிலத்தில் மட்டும் ஏன் இந்த கொடுமை நடக்கு தமிழ்நாட்டில் மட்டும் பிள்ளைகளை பொத்தானா இருக்கிறது இந்த பொத்தானுக்களை பிட்டு கொண்டு வர முடியுமா என்ன வேலை இது காவல்துறை எதுக்கு அங்க வந்து கழட்டுது மூக்குத்திய போட்டு தழன்ற இது பண்ற உள்ளாடைய கலட்டிடுற வீட்டுக்கு போய் உடைய மாத்திக்கிட்டு வாழ்ற இன்னைக்கு சவுளி கடையில் நீட்டு தேர்வுக்கு ஏற்ப மேலாடை விற்கப்படும் போட்டிருக்கான்

தான் மருத்துவம் படிப்பேன் நான் டாக்டரா வருவேன் என்னவா ஆகிறாய்னு ஆச்சரியர் கேட்கிறான் இந்த நாட்டில் ஒரு சாபக்காடு ஒருத்தம் கூட நான் நல்ல அரசியல் தலைவனாகணும் நல்ல வேளாண் குடிமகன் ஆகணும் ஒருத்தனும் சொல்றது இல்லை எல்லாம் டாக்டர் இன்ஜினியர் தான் ஆய் தொலை டாக்டர் ஆகு அப்படி கனவோட நான் மருத்துவர் ஆவேன் மருத்துவர் சொல்லி வந்த என் பிள்ளைகளுக்கு கடைசி அவன் கூட படித்த நண்பனை சமூகத்தை பெற்றோர்களை உறவினர்களை எதிர்கொள்ள முடியாம தானே உயிரை மாய்த்துக்கிட்டு போகுது பச்ச பிள்ளைகளை கொள்ற குடிக்க வச்சு கொள்ற படிக்க போற இடத்துலையும் தேர்வு விடாம கொள்ற என்னதான் அது நாடுது என்னதான் நாடு கொடுமை பித்தான வெட்டிக்கிட்டு மூக்குத்திய போட்டு கலட்டிக்கிட்டு இருக்க இதுக்கு அறிவு யாராவது கேட்க மாட்டேல யாருமே கேட்க மாட்டேல எங்க இந்த மூக்கு திகில எப்படி பிட்டு கொண்டு போக முடியும் எப்படி கொண்டு போக முடியும் தாலியில என்னங்க பிட்டு கொண்டு எப்படி கொண்டு போய் பார்த்து எழுதிட முடியும் குடிக்க வச்சும் தாலியா இருக்கிற படிக்க வச்சு தேடுவதும் தாலியா இருக்கிற இது என்ன நாடுது கேட்டா நாங்கள் தான் சுயாட்சி நாயகன் இதுதான் சுயாட்சியா தேர்வு எழுது வரும்போது பிள்ளைகளை கடைசி அரை மணி நேரம் உட்காந்து மனதுக்குள்ள நினைவுபடுத்தி அமைதியான சூழ்நிலையில் போய் அந்த பிள்ளைய தேர்வு வாசல்ல வாசலில் நிற்க வச்சு அந்த பிள்ளைகளை காய்ச்சியை பாருங்க உன் மகளோ என் தங்கச்சியோ உன் மகளோ உன் தங்கச்சியோ எழுதுனா உன் மனநிலை எப்படி இருக்குமான்னு பாரு மறுபடியும் மறுபடியும் இவங்களுக்கு ஓட்ட போட்டு கேவலப்படுத்தி நாட்டை நாசம் பண்ணிட்டு கேள்வி வேற என்ன செய்யறதுன்னு தெரியாது இதுக்கெல்லாம் முடிவு கட்டுற ஒரு காலம் வருது நீ மாத்தலைன்னா பாரு நானு என் பாட்டை அயோத்தியாச பண்டிதர் மேல ஆணையிட்டு சொல்றேன் ஒரு நாள் நான் வந்து உட்கார்ந்தவன நீட்டு உன் நீட்டை பாக்குறேன் நீட்டு வேற எங்கேயாவது காட்டுன்றேன் நான் ஏன்னா ஆந்திரால பீகார்ல மத்த மாநிலத்தில் எழுதும் போதெல்லாம் இப்படித்தான் என் பிள்ளைகளை கழட்டி கழட்டி விடுறியா காவல்துறைக்கு எங்க என்ன வேலை தேர்வு எழுதுற அரங்கத்துக்கு வாசல்ல காவல்துறைக்கு என்ன பெண்காவலர்கள் ஏன் என் பிள்ளைகள் சுட்டிதாரை கழட்டுறது அதை கழட்டுறது இந்த தலைமுறை இதெல்லாம் என்ன வேலை ஏன்னா லக்கு என்னது இது ஏடா இவ்வளவு சோதிக்கிற ஆதார் கார்டு கேட்ட கை ரேகை கண்வெளியெலாம் எடுத்த செக்யூரிட்டின் ஏர்போர்ட்டுக்குள்ள வானூர்திகளை போக முடியல சூவை கழட்டு பெல்ட்டை கல்ட்டுங்கிற ஆயிரத்தெட்டு தடவை சோதிக்கிற அதே வந்து புல்வாமாவில் அடிச்சிட்டு போகிறேன் பதில் காமல் அடிச்சுட்டு போகிறேன் அதையெல்லாம் விட்டுற அந்த பிட்டடிக்கு போகுது என் பிள்ளைன்ட்டு இங்கே பிடிச்சுன்னு நோக்கிட்டு இருக்கு என்ன நீ உன் பாதுகாப்பு கேவலம் கேவலம் இத்தனை மாநிலங்கள் போது என் மாநிலத்தில் மட்டும் இந்த துயரம் தொடருது கேட்டால் இவங்கெல்லாம் நல்லாட்சி கொடுத்துட்டேன்னா அவரே சொல்லி பார்ப்ப அவரே சொல்லிப்பா அவர் திரார் பாருங்க ஏ ஏ தலைவர் கலைஞரவர்கள் மட்டும் இன்று இருந்தால் அன்று ஸ்டாலின் என்றாலே உழைப்பு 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 என்று சொன்னார்கள் இன்று இருந்தால் ஸ்டாலின் என்றாலே சாதனை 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 என்றால் ஆமாம் ஒன்றுமே இல்லாமல் இவ்வளவு கொடுமையான ஆட்சியை ஐந்து ஆண்டு நடத்திட்டிங்கன்னா அது சாதனை தானே அது அப்படி சாதனை தான் சொல்லணும் அப்பா அப்பா எந்த அப்பா பிள்ளைகளை இப்படி பாடா படுத்துவார் அப்பா ரொம்ப கொடுமையா இருக்கு குடிக்க போறணும் கூட ஒரு வசதி இருக்குங்க அது உட்காந்து குடி அப்படின்றது எல்லாம் நின்னும் போலும் மரியாதையா கொடுக்குறான் படிச்சு தேர்வு எழுத போற என் பிள்ளைகளை நீங்க படுத்துற பாடு ஒன்னும் இல்ல எல்லாரும் தேர்வு எழுதணும் பிரதமர்ல இருந்து எல்லா அமைச்சர் முதலமைச்சர் எல்லாம் தேர்வு எழுதணும் நீதிபதினா தேர்வு எழுதுறீங்களா வழக்கறிஞர் தேர்வு இருக்கு ஐபிஎஸ்க்கு தேர்வு இருக்கு ஐஏஎஸ்க்கு தேர்வு இருக்கு எல்லாத்துக்கும் தேர்வு இருக்கு மருத்துவருக்கு தேர்வு இருக்கு எக்ஸிட்டு நீட்டு எக்ஸிட்டு எல்லாம் வைக்கிற இந்த அமைச்சர் நாட்டையே கட்டி ஆள் பிரதமர் உள்துறை அமைச்சர் நிதி அமைச்சர் இந்த இருக்கிற முதலமைச்சர் இந்த அமைச்சர்களுக்கு என்ன தேர்வு இருக்கு அப்ப என்ன செய்யணும்னா மக்கள் தேர்வு செஞ்சுட்டாங்க தேர்வு செஞ்சுட்டாங்க எம்எல்ஏ வாரு எம்பி ஆரு ஆனா அமைச்சர் ஆகணும்னா வா நீ ஒரு நீட்டல் வா இங்க வா இங்க வாப்பா ஒரு சிலபஸ் இலக்கியம் வரலாறு அறிவியல் புவியியல் வேளாண்மை மருத்துவம் எல்லாவற்றையும் ஒரு பாடம் அமைப்பான் வச்சு படிப்பான் படிச்சு உண்மையிலேயே நல்ல நீதிபதிகள் நேர்மையான ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அதை திருத்தட்டும் வேல்யூ வந்து நீ எழுதி வந்து அதிக மதிப்பெண் பெற்றுட்டாங்க நல்ல மதிப்பெண் பெற்றவர் பிரதமர் முதலமைச்சர் ஓரளவுக்கு பெற்றவர் உள்துறை அமைச்சர் அப்ப வருவான் தோற்று போனா வெளியில போய் சாதாரண எம்பி எம்எல்ஏவா இருக்கு சும்மா வந்து எல்லாரும் பேர் எழுத இவர் எதையும் எழுத மாட்டா உங்களுக்கு ஆடுங்க இது ஒரு கொடுமை தான் வேற ஏதாவது கேளுங்க பெரியாயிரப்பற காலையில படிச்சு செய்தியை படிச்சு தலைகாஞ்சு போயிருக்க விஜய் வந்து

என்கிட்ட கேளுங்க நான் ரொம்ப முன்னாடியே தயாராகி போய்கிட்டு இருக்கேன் ஏன் கட்சி ஏன் அரசியல் இவங்க ரெண்டு பேருக்கு ரெண்டு பேருக்கு தான் புரிதா புரிதா அதனால அதை விட்டுருங்க அதை விட்டுருங்க அது என் தம்பியுடைய விருப்பம் அவர் செய்யறாரு அதனால அத போய் நான் கருத்து சொல்ல தயாரா இல்ல வேற ஏதாவது அங்க இருக்கிற தீண்டாமையோ அது அந்த சாதியை இழிவோ அதெல்லாம் ஒளிஞ்சு போய் சமத்துவம் வந்துரும்னா அது மாற்றலாம் இந்த கால எடுத்துட்டாப்புல அதுக்கு நாங்கள் நேத்தான் ஆட்சிக்கு வந்த மாதிரி பேசிட்டு ரொம்ப நாளாவது காலனி தான் இருக்குது நாங்கள் சொன்னோம் குடியிருப்புகளாக மாற்றி எங்களுடைய முன்னவர்கள் பெயரில் அந்த குடியிருப்புகளாக வச்சிருவோம்னு நாங்கள் சொன்னோம் அதை இன்றைக்கி யாரோ அது இப்போ தானே தமிழை அரசாணை வருது திடீர்னு பாரதாசன் வந்து எங்கள் பா தாத்தா இருக்காப்புல போன வாரம் தான் பிறந்திருக்காப்புல அதனால இப்போ அவர் பிறந்தநாள் விழா கொண்டாடி ஒரு வாரம் தமிழ் வாரம் தமிழ் வாரம் நீங்க கொண்டாடுங்க ஆனால் கொண்டாடுகிற பெருமக்கள் கொஞ்சம் சொல்லுவேன் புரட்சி பாவலன் பாவன் கொண்டாடும் போது இந்த பாவை எல்லாரும் குகைக்கில் சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம் செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம் பொங்கும் உணர்வில் எழும் தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசுங்கிறத யாராவது ஒருத்தர் சொல்லணும் அப்புறம் நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய் அதையும் பாடும் எப்படியே அதையும் பாடும் சும்மா அங்கே வந்துகிட்டு கொண்டாடி சும்மா இனிப்பு கொடுத்துக்கிட்டு இருக்க இருக்கக்கூடாது புரியுதா என்னதான் கொண்டாடுறீங்கன்னு நான் பார்க்கத்தானே போறேன் அங்கே போயிட்டு எங்கள் தளபதி போல உண்டா எங்கள் சின்னவர் போல உண்டா இந்த கொடுமையெல்லாம் கேட்காதுன்னு தான் அவன் முன்னாடி சேர்த்து போயிட்டான் வேற வேற

ரொம்ப வேதனை வந்துருச்சு நான் சிரிச்சுட்டு அப்படியே போயிடணும் நம்பி இப்போ எனக்கு வந்து ரொம்ப வேதனையாக இருக்குது வழியாக இருக்குது சிரிச்சுட்டு போயிடுவோம் வாங்க ஆனால் இதை சரி செய்யணுங்கிற வெறி இப்போ உங்களுக்கு ஒரு கோபம் வருதுல்ல இந்த கோபத்தை தயவு செய்து இந்த கோப நெருப்பை அணைய விடாமல் இருங்கன்னு ஒரு ஆறு மாதம் இருக்கு இருக்குது இவங்களை பொசுக்கணும் தயவு செய்து இவங்கள ஒழிக்கணும் இதை விட கொடுமை இந்த பாலம் கட்டி திறக்கிறதுக்கு முன்னாடி இழிஞ்சு விழுந்தது பள்ளிக்கூடம் கட்டி திறக்க முன்னாடி இழிஞ்சு விழுந்தது பாலம் கட்டிட்டு போகிறாங்க ஒரு மலையில் காணாம் பாலத்தை இதெல்லாம் ரோடு போடப்படலை தம்பி ரோடு மூடப்படுது இப்ப நான் என் வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா குண்டு குழியுமா இருக்கும் அதான் மலை மேல வண்டி ஓட்டி போற மாதிரி இருக்கும் ஆனா தேர்தல் வரும்போது ரோடு போடப்படாது அந்த குண்டு குழி மூடப்படும் இது ஒரு தூராட்சி முறை ஆட்சி முறை இந்த ஆட்சி முறை சரித்திர புகழ் பெற்ற திராவிட மாடல் என்று குறிக்கப்படுகிறது இது இதுக்கு பேரு திராவிட மாடல் இந்த ஓல்டு மாடல் அம்பாசிடரை ஈஎம்பித்தாள பேர் தூக்கி போடல பார்த்தே இருங்க கல்வி நம்ம கல்வி முறையை நம்ம கொஞ்சம் கல்வி முறையே நம்மகிட்ட தப்பா இருக்கு எங்களுடைய கோட்பாடு எங்கள் அப்பா நம்மால் கடைசி வரை வலியுறுத்தியது நமக்கு எட்டாம் வகுப்பு வரை தேர்வில்லாத தேர்ச்சி சுவர் இல்லாத கல்வி உங்களுக்கு விளங்குதா எங்களுடைய கோட்பாடு இந்த தேர்வு இல்லாத தேர்ச்சி எட்டாம் புறைக்கு பிள்ளை ஆல் பாஸ் எல்லா ஆளார் புற மட்டும் அங்கே போயிட்டு ஒன்பதாவது வகுப்புல ஒரு தேர்வு வைக்கிறோம் ஏன்னா பத்தாம் வகுப்பில் ஒரு பொது தேர்வு வருது என் பிள்ளைகளே என் செல்வங்களே பத்தாம் வகுப்புலேயே இது மாதிரி தான் ஒரு தேர்வு வரும் இது ஒரு பெரிய வித்தை கிடையாது இதுக்கெல்லாம் பயந்துக்கிறாத இது மாதிரி தான் வரும் இப்படி தாள் கொடுப்பாங்க கேள்வித்தால் அது பார்த்துட்டு நீ இதுக்கு பதில் எழுதணும்னு ஒரு பயிற்சி அது பத்தாம் வகுப்பு இந்த பதினொன்றாவது பொது பொதுத்தேர்வு வைக்கணும்னு சொல்கிறது என்னென்னா சில தனியார் பள்ளிகள் கல்வி என்ன பண்ணுதுன்னா நேரடியாக ரெண்டாண்டும் ஆண்டும் தேர்ச்சியை காட்டுறதுக்கு பண்டாவ வகுப்புலேயே பாடத்தை நடத்தி விட்டுருது பண்டா பாடத்தை அங்கே போய் என்ன செஞ்சிருதுன்னா தனித்திறன் போட்டியில் பொதுத்திறனுக்கு போகும்போது அவன் பதினொன்றாம் வகுப்புல இருந்து கட்டுறான் ப்ளஸ் ஒன்றில் இருந்துலே அப்போ தெரியாமல் போயிருது பாடம் அப்போ நீ இதில் என்னென்னா இந்த கல்லூரி படிக்கிற மாதிரி பதினொன்றாம் ஒரு வேளை ஒரு பாடத்தில் போனால் பன்னெண்டாப்பில் சேர்த்து எழுதிக்கலாங்கிற ஒரு முறையை கொண்டு வந்தால் நம்ம பிள்ளைகளுக்கு ரெண்டு பாடத்தையும் சரியாக படித்து தேர்வு பண்ணிடும் அதுக்காக தான் எட்டாம் வகுப்பு வரைக்கும் தேர்வு இல்லாத ஒரு தேர்ச்சி முறையை கொண்டு வரணும்னு நாங்கள் சொல்கிறோம் இப்போ நீங்கள் சிபிஐல இதை சொல்கிறீங்க இன்னொரு பக்கம் புதிய கல்விக் கொள்கையில் அவன் மூணா ஆப்பு அஞ்சாப்பு எட்டாப்புள்ளே பொதுத்தறிவு எழுதுன்றான் உலகத்திலே கல்வியில் முதலிடத்தில் இருக்கிற நாடு தான் ரெண்டாவது ஜப்பான் மூணாவது சிங்கப்பூர் அந்த தென்கொரியா என்ன செய்து எட்டு வயசில் தான் பிள்ளை ஒன்றா சேர்க்குது நீ என்னை எட்டு வயசில் பொதுத்தறிவு எழுதுங்கிற சார் புரியுதா அப்போ அவள் என்ன சொல்கிறான்னா ஒரு ஒரு தேர்வு எழுதும் போது அந்த பிள்ளை தோல்வி விட்டுருச்சுன்னா அந்த கல்விங்கிறது நெஞ்சுக்குள்ளே ஒரு நஞ்சா பாய்ங்கிறோம் பள்ளிக்கூடம் போகிறதே நரகத்துக்கு போகிற மாதிரி ஆகிடுது அப்போ அந்த அந்த கல்வி இருக்கிற இருந்து இந்த பிஞ்சு மனசு ஒடிஞ்சு மனநலம் பாதிக்கப்பட்டு சமூக சீரழிவு ஆயிரும் அப்போ அதனால இது கல்விங்கிறது எப்போவுமே சுகமாக இருக்கணும் சுமையாக இருக்கக்கூடாது நாங்கள் வரும்போது வீட்டு பாடம் ஹோம்ஒர்க்கே கிடையாதுங்கிறோம் அங்கே படி ஆ அஞ்சு பாடத்தையும் நாம் படிக்கணும் அஞ்சுலேயும் நூறு நூறு வாங்கணும் வரலாறு நடத்துற ஒரு புவியர் தெரியாது புவியியல் நடத்துறதுக்கு அறிவியல் தெரியாது தமிழ் நடத்துற ஆங்கிலம் தெரியாது ஆங்கிலம் நடத்துறக்கு கணிதம் தெரியாது எல்லா ஆசிரியரும் தனித்தனியா நடத்துவாங்க ஆனா படிக்கிற நான் அஞ்சுலயும் நூத்துக்கு நூறு வாங்கணும் நாலு பாடத்துல நூறு ஒன்னே மாதிரி அறிவாளி கிடையாது உன்னை மாதிரி டே டே இவனை மாதிரி படிங்கடாய் அறிவியல் ஆசிரியர் புவியியல் ஆசிரியர் அப்புறம் கணித ஆசிரியர் ஆங்கிலத்துல தோத்துட்டேன் முட்டா பயில அறிவு கட்டவனே நீ எல்லாம் ஆடு மாடு மேய்க்க தண்டா லாய்க்கு எப்படி நாலு பாடத்தில் பாராட்டினது ஆசிரியர் பாராட்டினது உண்மையா ஒரு ஆசிரியர் கட்ட முட்டா போன்ற அது உண்மையா இதெல்லாம் ஒரு கொடுமை அதுக்கு தான் நாங்க என்ன சொல்றோம் தனித்திறன் கல்வி வீரத்துறவி விவேகானந்தர் நாட்டுக்கு போதி ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தனித்த பேராற்றல் மறைந்திருக்கிறது அதை கண்டுணர்ந்து வெளிக்கொணுக்கு பெயர் தான் கல்விங்கிறார் சச்சின் டெண்டுல்கர் பந்த அடிச்சாரா படிச்சாரா அவன் பதில் இல்ல எங்களுடைய ஈடு இணையற்ற இசை மேதை எங்க அப்பா இளையராஜா படிச்சாரா இசை அமைச்சாரா எங்கள் ஐயா நடிகர் திலகம் உலகத்தில் வர மிஞ்சின ஒரு நடிகன் இன்னும் பிறக்கல பிறக்க போதும்ல படிச்சாரா நடிச்சாரா ஒரே ஆற்றல் அவனை மிஞ்ச ஆள் கிடையாது அப்படிதான் எங்கள் ஐயா அப்துல் கலாம் ஒரே துறை அறிவியல் துறை ஒரே துறைகளுக்கு அவன் ஜவர் பழனியப்பன்னு இன்னைக்கு அமெரிக்காவில் மிகப்பெரிய மேதையா இருக்கிறார் எங்கள் ஐயா மருத்துவர் எங்கள் அப்பா முத்தமிடனா இன்னைக்கு அமெரிக்காவில் பல மருத்துவர்கள் உயர்ந்த மருத்துவ நிலையில் இருக்காங்க ஒவ்வொருத்தரும் அப்படி தான் ஒரே துறை தான் எங்கள் அப்பா பாரதி ராஜாவை எங்கள் அப்பா இளையராஜா மாதிரி இசாமின்னு சொல்லக்கூடாது இந்த பாவத்துக்கு அந்த அப்பா மாதிரி படம் எடுன்னு சொல்லக்கூடாது அவரவர் துறையில் மேதமை அதான் நீங்க பார்க்கணும் கால்பந்து ஆடுறவனை கைப்பந்து ஆடுங்கிறது கைப்பந்து ஆடுறவனை கால்பந்து ஆடுங்கிறது விருப்பத்துக்கு விளையாட விடு தனித்திற நாட்டில் சாதிச்சவன் தான் உலகெங்கும் நோபல் பரிசு பெற்ற பேரறிஞன் ஒரே துறையில் சாதிச்சவன் தான் அப்படித்தானே நீங்க அதை விட்டு விட்டு சும்மா போட்டு எல்லாம் எல்லாம் செய்யணு நீங்க இதுக்கு போட்டு கொண்டுகிட்டு இருக்கீங்க காலவே விளையாண்டு கிரிக்கெட் விளையாண்டு ஒன்னு இல்லை இப்ப சூப்பர் சிங்கரு இந்த சிறந்த யார் உங்களில் பிறகுதாவது அதெல்லாம் நடக்குதுல நடன போட்டி பேச்சு போட்டியில் என்ன நடக்குது பாடி நம்ம பிள்ளைய சிறந்த சிறந்த பயிற்சி பெற்று பாடுதுங்க எல்லா நாடுகளுமே பாடுது புகழ் பெறுது பொருளாதாரத்தில் மேம்படுது அவ்வளோதான் வாழ்க்கை போட்டு இங்கிலீஷ் பேஸ்டாக இங்கிலீஷ் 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 நாலேஜ் நாட் அ லாங்குவேஜ் குழப்பிக்க அதை போட்டு அடுத்தவன் மொழி உனக்கு அறிவுனு அலைகிற அறிவு கட்டத்தினத்தை முதல்ல விடு சும்மா பைத்தியக்கார மாதிரி பிரிட்டனில் பள்ளிக்கூடம் பாத விட நல்லா இங்கிலீஷ் பேசுவா அவனுடைய தாய்மொழி அது அதை அறிவு அறிஞ்சுக்கிட்டு இருக்க நீ என்ன தேவ ஒண்ணு இது ஒரு கொடுமை இந்த முறை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம் அது அதுக்கு ஒரு காலம் வருது விரைவில் வருது Oscar is always on right track. That is why Fast Track download 2D Entertainment and Creations Karthik